படைப்பு விதிமுறைகள். ஆய்வு முன்மொழிவு படைப்பு பருவம் 6 மாணவர்களுக்காக நடைபெறுகிறது. இப்படைப்பில் பருவம் 6 மாணவர்களுக்கு எண்கள் முறையில் படைப்பு நிகழும் அறை பிரித்து வழங்கப்படும். தொடர்ந்து ஒவ்வொரு அறைக்கும் குழுக்கள் முறையில் மேற்பார்வையாளர்கள் பிரித்து வழங்கப்படுவர். அடுத்ததாக ஒவ்வொரு படைப்பாளர்களுக்கும் படைப்புகளை வழங்க 10 நிமிடங்கள் மட்டுமே வழங்கப்படும். படைப்பாளர்களின் 8வது நிமிடத்தில் ஒரு மணியோசையும் 10வது நிமிடத்தில் 2 மணியோசையும் ஒலிக்கப்படும். மேற்பார்வையாளர்களுக்கு அனைத்து படைப்புகளும் முடிந்த பிறகு அவர்களின் கருத்துக்களை தெரிவிப்பதற்கு 15 நிமிடங்கள் வழங்கப்படும். முதலாவதாக படைப்பினை வழங்க வாணிஸ்ரீ அவர்களை அழைக்கிறோம். அவருடைய தலைப்பு ஸ்காஃபோல்டிங் கோட்பாட்டின் வழி இரண்டாம் படிவ மாணவர்களின் கட்டுரை எழுதும் திறனை மேம்படுத்தும் ஓர் ஆய்வு.
அனைவருக்கும் வணக்கம். நான் vanisri periasamy. என்னுடைய ஆய்வு தலைப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்காஃபோல்டிங் கோட்பாட்டின் வழி இரண்டாம் படிவ மாணவர்களின் கட்டுரை எழுதும் திறனை மேம்படுத்தும் ஓர் ஆய்வு. இப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, நாங்க ஒரு சுருக்கமா ஒரு முன்னுரை கொடுத்திருக்கேன். இது வந்து மொழி ஆற்றலின் முக்கிய கூறுகளில் ஒன்றானது தான் எழுத்து திறன். இந்த எழுத்து திறன் வந்து ஒருவருடைய சிந்தனையை ஒழுங்குபடுத்தி எழுத்து வடிவமாக வடிவமைக்கும் திறன் தான் வந்து இது. இது வந்து யார் சொல்லியிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, writing is thinking on a paper அப்படின்னு வந்து வில்லியம் ஜென்சஸ் வந்து அவரால் சொல்லப்பட்டிருக்கு. இதை நான் வந்து ஆய்வு செய்து எடுத்திருக்கேன். இது மேலும் வந்து கட்டுரை என்பது ஒரு பொருள் குறித்த கருத்துக்களை காரண காரியங்களுடன் அழகுடனும் ஒருங்கிணைத்து தெளிவாக விளக்குவது. அதுதான் அப்படின்னா அதுதான் வந்து கட்டுரை. கட்டுரையில நிறைய வகை இருக்கு. படக்கட்டுரை, விவாத கட்டுரை, சிந்தனை திறன் கட்டுரை அப்படின்னு நிறைய இருக்கு. அதுல நான் வந்து எல்லா கட்டுரைக்கும் தான் இந்த ஆய்வை வந்து செய்திருக்கேன். எல்லா கட்டுரைக்கும் நம்ம எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு இது கட்டுரை வந்து ஒரு பொருள் குறித்த கருத்துக்களை கட்டமைத்து தெளிவாகவும் அழகாகவும் வெளிப்படுத்தும் ஒரு உரை வடிவம் தான் வந்து கட்டுரை. இந்த கட்டுரையில வந்து முக்கிய கூறுகள் 3 இருக்கு. முன்னுரை, கருத்து, முடிவுரை அப்படின்ற இந்த 3 வந்து கூறுகள் இருக்கு. இதை வைத்துதான் இன்னைக்கு வந்து நம்மள வந்து மாணவர்களிடையே காணும் சிக்கலை வந்து களையத்துக்கு தான் இந்த ஆய்வு நான் வந்து மேற்கொண்டிருக்கேன்.
இந்த தலைப்புல உள்ள வந்து முந்தைய ஆய்வுகள் வந்து என்னென்னு பாத்தீங்கன்னா, முந்தைய ஆய்வு ஸ்காஃபோல்டிங் உத்தி மாணவர்களின் கட்டுரை எழுதும் திறனை மேம்படுத்தி தன்னம்பிக்கையும் அதிகரிப்பதை வலுவாக நிரம்புகின்றன. இந்த ஆய்வு வந்து ரஹ்மான் ஜமீலா அப்படின்றவங்க வந்து செஞ்சிருக்காங்க. அடுத்த ஆய்வு வந்து மாணவர்கள் பொது கருத்துக்களை திரட்டுவதிலும் அவற்றை தீர்க்க ரீதியாக ஒழுங்கமைப்பதிலும் பெரும் சிக்கலை எதிர்கொள்கின்றனர் என ஆய்வுகள் காட்டுகின்றன அப்படின்ற இதை வந்து முத்துசாமி 2018ல வந்து சொல்லியிருக்காங்க. இருப்பினும் இக்கோட்பாடு வந்து மாணவர்களையே சார்பு நிலையை உருவாக்கும் அபாயம் அப்படின்றத வந்து பி 2004ஆம் ஆண்டில வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வகுப்பறையில் வந்து செயல்படுத்துவதிலும் உள்ள நடைமுறைய சிக்கல் போன்ற விமர்சனங்களை கொண்டுள்ளது. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்து, அப்புறம் வந்து மலேசிய சூழலில் குறிப்பாக தமிழ் மொழி பாடத்தில் ஸ்காஃபோல்டிங் மூலம் கட்டுரை திறனை மேம்படுத்துவது தொடர்பான ஆய்வுகள் குறைவாகவே இதுல வந்து ஸ்காஃபோல்டிங்ல வந்து ஆய்வு வந்து குறைவாதான் செய்திருக்காங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இந்த கோட்பாடை வந்து தேர்வு செய்து இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்கேன். அடுத்து வந்து ஆய்வு சிக்கல். இந்த ஆய்வு சிக்கல் 3 சிக்கல் நான் வந்து தேர்வு செய்திருக்கேன். இதுல முதல் சிக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா, கட்டுரைக்கான மைய கருத்தை உருவாக்குவதிலும் அதற்கு துணை புரியும் கருத்துக்களை திரட்டுவதிலும் மாணவர்கள் எதிர்கொள்ளும் சிக்கல்கள் யாவை? இதுதான் முதல் சிக்கல். அடுத்து வந்து இரண்டாவது சிக்கல் வந்து திங்க், பில், கேச்சா போன்ற ஸ்காஃபோல்டிங் உத்திகளை மாணவர்களின் கருத்துக்களை ஒழுங்கமைக்கும் திறனை எவ்வாறு மேம்படுத்துவது அப்படின்றது தான் என்னோட இரண்டாவது சிக்கல். மூன்றாவது சிக்கல் வந்து கட்டுரை எழுதுவதில் மாணவர்களிடையே ஸ்காஃபோல்டிங் அணுகுமுறை எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது அப்படின்றதுதான் என்னுடைய மூன்றாவது சிக்கல். இந்த திங்க், பில், கேச்சா அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, திங்க் என்பது தீ வந்து தேமா, அந்த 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 தலைப்போடைய தேமா, huraian isu, huraian kesan negatif, இதுதான் வந்து இந்த திங்க் வந்து விளக்குகிறது. அப்புறம் இந்த பீல் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து கருத்துக்கள் திரட்டுவதற்கு நம்ம பயன்படுத்தும் ஒரு உத்திமுறை. இது வந்து point, elaboration, explanation, link, explanation, link அப்படின்றது தான் இந்த பீல் வந்து சொல்கிறது. அடுத்து வந்து கேச்சா. கேச்சா வந்து நம்ம வந்து முடிவுரைக்கு தான் வந்து பயன்படுத்துவோம். எப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, kesimpulan, cadangan, harapan, இதுதான் வந்து கேச்சா. முடிவுரைக்கு இந்த உத்தியை பயன்படுத்தினா மாணவர்கள் வந்து சுலபமா அவங்களால முடிவுகளை செய்ய முடியும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இதை தேர்வு செய்திருக்கேன்.
இந்த ஆய்வுடைய நோக்கம் இருக்கு. நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இரண்டாம் படிவ மாணவர்களின் கட்டுரை எழுதும் திறனை ஸ்காஃபோல்டிங் கோட்பாட்டின் துணையோடு மேம்படுத்துவதே இவ்வாய்வின் முதல் நோக்கம். இரண்டாவது நோக்கம் அப்படின்னா என்னதுன்னு பாத்தீங்கன்னா, ஸ்காஃபோல்டிங் உத்திகளை பயன்படுத்துவதற்கு முன்னர் இரண்டாம் படிவ மாணவர்களின் கட்டுரை எழுதும் திறனை தற்போது நிலையை அவங்க எப்படி இப்ப வந்து கட்டுரை எழுதுறாங்க அப்படின்றது தெரிந்து கொண்டுதான் இந்த ஆய்வை நம்ம வந்து மேற்கொள்ள முடியும். மூன்றாவது நோக்கமாக ஸ்காஃபோல்டிங் வழிகாட்டலுக்கு பிறகு மாணவர்கள் முன்னுரை உருவாக்கம், கருத்து உருவாக்கம் மற்றும் முடிவு உருவாக்கம் போன்ற திறன்களை ஏற்பட்டுள்ள மாற்றத்தை வந்து ஆராய்வது தான் இதோடைய மூன்றாவது நோக்கமா அமைகிறது. அடுத்து இந்த ஆய்வோட வடிவமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆய்வு வந்து பண்புசார் அணுகுமுறையில வந்து செய்யப்பட்டிருக்கு. பண்புசார் வந்து கீழ்வரும் தனிநபர் ஆய்வு வடிவமைப்பே பயன்படுத்தப்படுகிறது இந்த ஆய்வுக்கு. இதன் முக்கிய நோக்கம் வந்து ஸ்காஃபோல்டிங் உத்திகளின் கட்டுரை எழுதும் திறனை எப்படி ஏன் மேம்படுத்துகிறது என்பதை எண்களால் அளவிடாமல் அந்த செயல்முறையை ஆழமாக புரிந்து கொள்வதை வச்சுதான் வந்து இந்த ஆய்வு வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதுதான் பண்புசார் ஆய்வு வழியாக வந்து பண்புசார் முறையில வந்து இந்த ஆய்வு வந்து மேற்கொள்ளப்படும். அப்புறம் இந்த ஆய்வில வந்து முதல் வந்து முன்னறி தேர்வு வந்து செய்யப்படும். முன்னறிவு தேர்வு செய்த பிறகு மாணவருக்கு எவ்வகையான பயிற்றுவித்தல் வழங்கலாம் அப்படின்னு வந்து ஆசிரியர் வந்து அந்த இளம் ஆய்வாளர் வந்து திட்டமிட்டு அதுக்கு பிறகு பயிற்றுவித்தலை நடத்தின பிறகு மாணவர்களுக்கு வந்து பின்னறி தேர்வு வைப்பாங்க. இப்ப அந்த வந்து பயிற்றுவித்தல்ல வந்து எப்படி வந்து முன்னுரை எழுதுறது, முன்னுரையில வந்து இந்த திங்க் அணுகுமுறையை பாய்த்து மாணவர்கள் எப்படி வந்து சுலபமா எழுதலாம் முன்னுரை அப்படின்றத வந்து இளம் ஆய்வாளர் வந்து சொல்லி கொடுப்பாங்க. அதன் பிறகு வந்து பீல் அணுகுமுறையை வைத்து அந்த கருத்துக்கள் எப்படி எழுதுறது, அந்த கருத்துக்கள் வந்து அந்த முதன்மை கருத்து, துணை கருத்து, அதோடைய எடுத்துக்காட்டு, இதை வைத்து எப்படி உருவாக்குறது, அந்த ஃபார்மேட் வந்து அந்த பீல் அணுகுமுறையை வைத்து சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மாணவர்கள் அதன் பிறகு வந்து கேச்சா அப்படின்ற அணுகுமுறையை வச்சு எப்படி வந்து முடிவுரை எழுதுறது அப்படின்னு வந்து சொல்லி கொடுப்பாங்க. சொல்லி கொடுத்த பிறகு இந்த மூன்று அணுகுமுறையும் சொல்லி கொடுத்த பிறகு மாணவர்கள் கட்டுரையை எப்படி எந்த கரெக்டான வடிவத்துல எழுதுறாங்களான்னு பாக்குறதுக்கு ஒரு பின்னறி தேர்வு ஆசிரியர் வந்து நடத்துவாங்க. இதை நடத்தின பிறகு மாணவர்கள் கடைசியா வந்து கருத்தறி வினா வந்து கொடுத்து அவங்களுக்கு எந்த அளவு அவங்களுக்கு புரிதல் இருக்கு அப்படின்றத பார்ப்பாங்க.
இதுதான் இந்த ஆய்வோட கட்டமைப்பு. முதல்ல வந்து ஸ்காஃபோல்டிங் கோட்பாடு அதிலிருந்து தொடங்கி தான் அதோடைய நோக்கம் வைத்தது, அதுக்கப்புறம் அதோடைய அணுகுமுறை என்ன, எப்படி வந்து தரவு சேகரிக்க போறோம், எந்த அணுகுமுறை பாய்க்க போறோம், அதுக்கப்புறம் தான் இந்த ஆய்வோட முடிவு வந்து வரும். அடுத்து வந்து ஆய்வு அணுகுமுறை. இந்த ஆய்வு அணுகுமுறையின் நோக்கம் வந்து ஸ்காஃபோல்டிங் கோட்பாட்டு படிவம் 2 மாணவர்கள் கட்டுரை எழுதும் திறனை எவ்வாறு மேம்படுத்துவது என்பதை பண்புசார் முறையில் ஆழமாக பார்ப்பதுதான் இதனுடைய முதன்மை நோக்கம். அடுத்து வந்து ஆய்வு வடிவமைப்பு வந்து இந்த ஆய்வு வந்து ஒரு குறிப்பிட்ட மாணவர் குழுவை வைத்து மட்டும்தான் வந்து தனி நபராக ஆய்வு செய்யப்படும். இப்போ ஒரு மாணவர் வந்து குழு முறையில நம்ம இதை வந்து செய்ய மாட்டோம். ஒரு தனிப்பட்ட ஒரு 5 மாணவர்கள் மட்டுமே நம்ம எடுத்து இதை வந்து ஆய்வு செய்வோம். ஏன்னா எல்லா மாணவர் யாரு வந்து பின்தங்கி இருக்கிற மாணவர்கள் இருக்காங்கல்ல, கடைநிலை மாணவர்கள், இடைநிலை மாணவர்கள், இவங்களை வைத்துதான் வந்து இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படும். தரவு சேகரிப்பு முறை வந்து பின்னறி தேர்வு, முன்னறி தேர்வு, கருத்து வினாதான் இதுக்கு பயன்படுத்தப்படுது. அப்புறம் வந்து பகுப்பாய்வு முறை, சேகரிக்கப்பட்ட தரவுகளை அனைத்து பொருள்சார் பகுப்பாய்வு, அதாவது திமேட்டிக் அனாலிசிஸ் செயல்பாட்டு விரைவான முடிவுகள் பெறப்படும். இது வந்து கட்டுரைகள் போன்ற தரவுகளில் மீண்டும் மீண்டும் வெளிப்படும் முக்கிய கருத்துக்களை அடையாளம் கண்டு அவற்றை வகைப்படுத்தி விளக்கும் ஒரு செயல்முறையாகும். இப்ப மாணவர்கள் வந்து திரும்பி அவங்க கரெக்டா செய்யற வரைக்கும் நம்ம திரும்பி பார்க்கும் போதுதான் நம்ம அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு புரிதல் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம வந்து பார்த்துக்க முடியுன்றதுக்காக தான் இந்த இது வந்து நடத்தப்பட்டிருக்கு. ஸோ ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா படிவம் 2 மாணவர்கள், ஆயத்தவார் இடைநிலை மெத்தடிஸ்ட் இடைநிலை பள்ளி மாணவர்கள். தேர்வு முறை வந்து எப்படி வந்து மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்ட பள்ளி ஆசிரியரின் பரிந்துரைப்படியும், அப்புறம் முன்னறி தேர்வின் அவங்களுடைய இது எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா இது வந்து நடத்தப்படும். அப்புறம் இந்த ஆய்வு கோட்டின் அமலாக்கம் வந்து திங்க் பில் கேச்சா எனும் அணுகுமுறையை ஸ்காஃபோல்டிங் கோட்பாட்டின் துணையுடன் மாணவர்கள் தேர்ச்சியாக எழுதி பழகுவதன் மூலம் அவர்களின் எழுத்து திறன் மேம்படுகிறது. இதுலயும் மூணு அணுகுமுறை இருக்கு. திங்க் மாணவர்கள் கட்டுரை எழுதும் தலைப்பை பகுத்தறிந்த முக்கிய கருத்துக்களை திட்டமிட்டு உருவாக்க திங்க் என்ற உத்தி உதவுகிறது. பீல் வந்து உருவாக்கிய கருத்துக்களை ஒருங்கமைத்து தீர்க்க ரீதியான பத்திகளை எழுத உதவுகிறது. கட்டுரை கேச்சா வந்து கட்டுரை மொழிநடை சொற்களின் களஞ்சியம் வாக்கியம் அமைப்பை கேச்சா போன்ற உத்திகளை அறிமுகப்படுத்தி செய்யப்படுகிறது. இவ்வளவுதான். நன்றி.